SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஒரு கிராஸ் செவலச்சட்டை சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மாட்டோட கறவைத்திறன் அதிகமாக இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மாடு என்ன ஈத்தில் இருக்குது, என்ன விலையில் இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி கிராஸ் மாடுங்க. ஜெஸ்ஸியும் சிந்துவும் கிராஸ் ஆன மாடு. சூப்பர் சைஸ் மாடுங்க. நல்ல உயரமான மாடு, நல்ல நீளமான மாடு, நல்ல எலும்பு பெருத்த மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட மடி அமைப்பு பாருங்க, சும்மா செம்மையாக மடி எடுத்திருக்கு. அதிக கறவைத்திறன் கொண்ட மாடு அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டின் உரிமையாளர். முகலட்சணமோ சும்மா அட்டகாசமாக சும்மா அப்படியே மருகேற்றுற மாதிரி இருக்குது மாட்டோட முகலட்சணம். உடல் அமைப்பு நல்ல தோரணையான உடல் அமைப்புங்க. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் இரண்டாம் ஈத்து மாடு 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுன்றதுக்கு 5 முதல் 7 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாடு இந்த அளவுக்கு சைஸில் இருக்கு பாருங்க. நல்ல உயரமான மாடுங்க. நல்ல நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட அதிக உயரத்தில் இருக்குது அப்படின்றாங்க. நீங்கள் மாட்டை நேரில் பார்த்தீங்கன்னாலுமே தெரியும், நல்ல இடைவெட்டு மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கு. மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஸோ இது ஒரு நல்ல அழகான மாடுங்க. நல்ல ஃபேட்டஸ்னஃப் கிடைக்கும் மாட்டை பொறுத்த அளவில். முகலட்சணம் அடிச்சுக்கவும் முடியாது. சரியான முகலட்சணத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 17 முதல் 18 லிட்டர் கறவை திறன் எடுத்துக்கலான்றாங்க. இந்த மாட்டோட பல் வந்து கடைப்பல் முளைப்பு அப்படின்றத வீடியோவில் காமிச்சிருப்பாங்க. மடி இன்னும் செம்மையாக எடுக்குங்க. நல்ல நல்ல கணக்காக எடுக்கும் மடியை பொறுத்த அளவில். மாட்டோட குணத்தை பாருங்கள். இடைவெட்டு மாடு அப்படின்றதுனால குணம் உதைக்க முட்டும்லாம் வேண்டாம். ரொம்ப சாதுவான குணம் கொண்ட ஒரு அருமையான ஒரு சிந்து கிராஸ் மாடாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஃபேட்டஸ்னு வரும். கிளைமேட் நல்லா தாங்கும். மாடு நல்லா உயரத்தில் இருக்குது. ஸோ அந்த அண்ணாவோட நெஞ்சுக்கு யூக்கெலாம் மாடு வந்து நல்ல உயரமான மாடாகவே அமைஞ்சிருக்குங்க. நல்ல பால் எடுத்துக்கலாங்க. அதே போல் இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நாட்டு மாட்டு பால் கொடுக்குறோன்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டு பாலையே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியில் இருக்கும் பாலை பொறுத்த அளவில். 4 காம்புக்கான ஸ்பேஸ் நல்லா இருக்குது. 4 காம்புமே சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல பால் மாடாகவும் இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 69,500 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் ஹரி அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி சொன்ன விலையை அனுசரித்து எடுத்துக்கலாம். சுழி சுத்தம் கொண்ட மாடு, மடிக்குச்சம் அல்ல, கறவைக்கு காலணிக்கு தேவையில்ல, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாம் நல்லா எடுத்துக்குது. செவலை சட்டையில் நல்ல கலர் பேட்சில் அழகான உடல் அமைப்பில் நல்ல கிளைமேட் தாங்கக்கூடியக்கு மிகச்சிறந்த மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கும். பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.